நேர்மையாக பணியாற்றுவதாலேயே தன்னை பலவிதமான நெருக்கடிகளுக்கு உள்ளாக்குவதாக குற்றச்சாட்டை முன்வைத்த மயிலாடுதுறை மதுவிலக்கு DSP sundaresan மீது பல்வேறு ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக அதிகாரப்பூர்வமற்ற தகவல் வெளியாகியிருந்த நிலையில், தனது பணிக்காலத்தில் நேர்மையின் பரிசாக பல சந்தர்ப்பங்களில் தனக்கு கொடுக்கப்பட்ட இடைநல்களை தொகுத்து தனக்கு களங்கம் விளைவிக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார் DSP sundaresan.
நான் ஒரு நேர்மையா அதிகாரி, நான் எப்படி வேலை செஞ்சேன்னு எல்லாருக்கும் சிம்ம சொப்பனம் சார். நான் வேலை அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக வேலை செய்வேன் போலீஸ் ஆஃபீஸராக. போலீஸ்னா போலீஸ், அதில் ஒன்றையும் சந்தேகமே கிடையாது, நோ காம்ப்ரமைஸ்.
நேர்மையாக பணியாற்றுவதாலேயே தமிழக சட்டம் ஒழுங்கு ADGP Davidson Devasirvatham மற்றும் தமிழக உளவுத்துறை IG Senthilvelan ஆகியோரின் அழுத்தத்தால் தாங்க முடியாத டார்ச்சரை அனுபவித்து வருவதாக மயிலாடுதுறை மதுவிலக்கு DSP sundaresan செய்தியாளர்களை அழைத்து புலம்பி கொட்டியது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. வளைந்து கொடுக்காத அதிகாரிகள் நேர்மையாக இருப்பதற்காக தண்டிக்கப்படுகிறார்கள் என குறிப்பிட்ட அவர், உயர் அதிகாரிகள் பலர் தனக்கு அழுத்தம் கொடுப்பதாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில்தான் DSP sundaresan கடந்த காலங்களில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டு அதற்கு துறை ரீதியான நடவடிக்கைகளுக்கு ஆளானதாக தகவல் ஒன்று வெளியானது. புகார் கொடுத்த பெண்ணிடம் பாலியல் ரீதியில் அத்துமீறியது, லஞ்சம் பெற்றது, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தது என பணிக்காலத்தில் DSP sundaresan செய்த தவறுகளும் அதற்காக கிடைத்த தண்டனை விவரங்களும் அதில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில்தான் அது குறித்து விளக்கம் பெற செய்தியாளர்கள் DSP சுந்தரேசனை அவரது வீடு வரை துரத்திச் சென்ற நிலையில் நேர்மையின் பரிசாக உயர் அதிகாரிகளால் பல சந்தர்ப்பங்களில் தனக்கு எதிராக வேண்டுமென்றே புகார்கள் புனையப்பட்டு கொடுக்கப்பட்ட இடைஞ்சல்களின் தொகுப்புதான் அது என்றார். பாலியல், லஞ்சம் போன்ற உச்சபட்ச குற்றச்சாட்டுகளை தன் மீது சுமத்தப்பட்ட போதும் தன் மீது பணியிடை நீக்கம் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் அதுவே தான் குற்றமற்றவன் என்பதற்கான ஆதாரம் என்றும் விளக்கினார்.
சத்தியமாக சொல்கிறேன் சார், அந்த மாதிரி ஒரு இது வந்து நிகழ்வை வந்து என்னை வந்து புனையப்பட்டது. அதெல்லாம் என் மேலே வந்து சாணி பூசணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டும் பாலியல் இது சொல்கிறீங்க, ரெண்டாவது வந்து நான் கையூட்டு பெற்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க சார். ரைட், அப்போனா என்னை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா சார்?
பணிகாலத்தில் தான் செய்த தவறுகள், அதற்காக கிடைத்த தண்டனைகள் என அனைத்தின் பின்னணியையும் விழாவாரியாக விளக்கினார் DSP sundaresan. தனக்கு நெருக்கடிகளை உண்டாக்கவும் தனது பெயருக்கு களங்கம் விளைவிக்கவும் இதுபோன்ற நடவடிக்கைகளில் உயர் அதிகாரிகள் ஈடுபடுவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
எல்லா அதிகாரிகளும் ஒன்று சேர்ந்து நேர்மையான அதிகாரிகளை வந்து பழி வாங்குவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு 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 வட்டம். இது இது எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஆஃபீஸர்னால என்னை வந்து இது மாதிரி ஒரு பண்ண வச்சு எனக்கு ஒரு புகார் கொடுக்க வச்சு என் மேலே வந்து என்ன பண்ணாங்க, ஒரு அவதூறு வந்து பரப்புனாங்க.
எந்த ஒரு உயர் அதிகாரிகளுக்காகவும் வளைந்து கொடுக்காமல் சட்டத்திற்கு உட்பட்டு பணியாற்றியதாலேயே பலவிதமான நெருக்கடிகளுக்கு உள்ளாகி அதீத மன உளைச்சலில் சிக்கி தவிப்பதாகவும் அப்போதும் கூட சட்டத்திற்கு உட்பட்டே நேர்மையாக பணியாற்றி வருவதாகவும் கூறினார்.
நான் ஒரு நேர்மையாக அதிகாரி, நான் எப்படி வேலை செஞ்சேன்னு எல்லாருக்கும் சிம்ம சொப்பனம் சார். நான் வேலை அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக வேலை செய்வேன் போலீஸ் ஆஃபீஸராக. போலீஸ்னா போலீஸ், அதில் ஒன்றையும் சந்தேகமே கிடையாது. No compromise. எங்கிட்ட எந்த அதிகாரியும் உயர் அதிகாரியாக இருந்தால் கூட இது பண்ணு அது பண்ணு பொய்யெல்லாம் பண்ண சொன்னால் பண்ண மாட்டேன்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் டிஎஸ்பியாக பணியாற்றி வந்த விஷ்ணுபிரியா தன்னுடைய முகாம் அலுவலகத்திலேயே தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டதையும், கோவை சரக காவல்துறை டிஐஜியாக பணியாற்றி வந்த விஜயகுமார் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டதையும் சுட்டிக்காட்டிய DSP sundaresan தான் ஒருபோதும் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன் என்றும் தனக்கு எத்தனை இடைஞ்சல்கள் கொடுக்கப்பட்டாலும் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுவேன் என கூறியது திமுக ஆட்சியில் காவல்துறையில் நேர்மையாக பணியாற்றும் அதிகாரிகளுக்கு தற்கொலை ஒன்றே தீர்வாக இருப்பதையே உணர்த்துகிறது.
சுந்தரேசனுக்கு 2005 இருந்து இன்று வரை உயர் அதிகாரிகள் ஏதோ ஒரு விதத்தில் டார்ச்சர் கொடுக்குறாங்க, மென்டல் அகனி கொடுக்குறாங்க. சாகலாம் மாட்டேன் sir. I am not a coward officer.
காவல்துறையில் உயர் அதிகாரிகளின் நெருக்கடிகளுக்கு உள்ளாகும் தன்னை போன்ற அதிகாரிகளை காப்பாற்ற நீதிமன்றமும் மாநில தேசிய மனித உரிமை ஆணையமும் தலையிட்டு தாமாக முன்வந்து விசாரணை நடத்தி நீதியை நிலைநாட்ட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார் DSP sundaresan.
இதில் உண்மையை நீதியை நிலைநாட்டணும் சார். இதில் யார் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, யார் தப்பு பண்ணியிருக்காங்க விசாரிங்க சார். ஒருத்தர் இறந்து போன பிறகு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து விசாரிக்கிறது, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் விசாரிக்கிறதுலாம் கூடாதுங்க சார். அவங்களே வரணும் சார்.
உயர் அதிகாரிகளால் அதீத மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளதாக குறிப்பிட்ட DSP sundaresan தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் தனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.
நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். மென்டல் அகனியில் இருக்கேன் சார், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன் சார். போலீஸால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், உயர் அதிகாரியால் பாதிக்கப்பட்டிருக்கேன், பகிரங்கமாக குற்றச்சாட்டு சாட்டுறேன் சார். இவங்கெல்லாம் வந்து தயவு செய்து என்னை காப்பாற்றணும் சார். என்னுடைய உயிருக்கு த்ரெட் இருக்குங்க சார். எனக்கு போதுமான பாதுகாப்பு கொடுக்கணுங்க சார். எனக்கு எதனா ஆச்சுன்னா அந்த உயர் அதிகாரிகள் தான் சார் பதில் சொல்லி ஆகணும். இந்த டிபார்ட்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும் சார். அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும் சார்.
இதனிடையே DSP sundaresan அவரது பணிக்காலத்தில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டதாகவும் அதற்கு துறை ரீதியான நடவடிக்கைகளுக்கு ஆளானதாகவும் வெளியாகியிருக்கும் தகவல் முழுக்க முழுக்க காவல்துறையின் ஆவணம் என்ற நிலையில் அதை காவல்துறையின் உயர் அதிகாரிகள் வேண்டுமென்றே ரகசியமாக கசிய விட்டிருப்பதாகவே சொல்லப்படும் நிலையில் DSP sundaresan மீது களங்கத்தை கற்பித்து அவருக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்துவதற்கான முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது.